அன்பரே, இன்று வெள்ளிக்கிழமை ஈரோடு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி திருக்கோவிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் ஈரோடு பேருந்து நிலையத்தில் இருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பட்டக்காரர் தோட்டம் பாலசுப்ராயுலு வீதியிலே அமைந்துள்ளது. அன்னை பார்வதி தேவி எடுத்த வடிவங்களிலே ஒன்று அங்காளம்மன். இவளுக்கு அகிலம் முழுவதும் ஆலயங்கள் உள்ளன. பல ஊர்களிலும் இந்த அன்னை கோவில் கொண்டு பக்தர்களின் இன்னல்களை தீர்த்து வைக்கிறார். 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அங்காளம்மன் கோவில் ஈரோடில் உள்ளது. வடக்கு நோக்கி அமைந்த ஆலயம் இது. தக்ஷ யாகத்தை அழித்தவள் இந்த அங்காள பரமேஸ்வரி. இந்த ஆலயத்தின் முன் ஒரு வேப்ப மரம் உள்ளது. உள்ளே நுழைந்ததும் முனியப்பன், வேட செந்தூரன் ஆகிய காவல் தெய்வங்களின் சன்னதிகள் உள்ளன. அடுத்துள்ள கருவறையில் அங்காள பரமேஸ்வரி கிழக்கு நோக்கி எழுந்தருளி உள்ளார். நோய் நொடிகளை நீக்கி ஆரோக்கியத்தை அருளும் பெரும் வரப்பிரசாதி இவள். இவர் முன் சிம்மம், பலிபீடம், ஊஞ்சல் மற்றும் வேல் ஆகியவை காணப்படுகின்றன. கோவிலில் உள்ள அரச மரத்தை ஒட்டி 4 அடி நீளமுள்ள நாகர் காணப்படுகிறது. அவருக்கு கீழே சிறு நாகரும் உள்ளார். கோவில் புனரைப்பு வேலைகளின் போது பூமியை தோண்டும் போது கண்டெடுக்கப்பட்டவர் இவர். அரச மரத்தின் பக்கவாட்டில் கிழக்கு நோக்கி ராஜகணபதி, வடக்கு நோக்கி நாகரும் எழுந்தருளி உள்ளனர். அங்காள பரமேஸ்வரி சன்னதியில் பின்புறம் கன்னிமார் கருப்பண்ண சுவாமி, ஐயனாரப்பன், கருமாரி, குழந்தை கிருஷ்ணர், பரசுராமன், ஆஞ்சநேயர் ஆகியோர் அருள் பாலிக்கின்றனர். அருகில் ஷீரடி சாய்பாபாவும் தனி சன்னதியிலே உள்ளார். இவருக்கு வியாழந்தோறும் மாலை சிறப்பு பூஜைகள் நடைபெறும். மாசி மகத்தில் பொங்கல் விழா மிக சிறப்பாக நடைபெறுகிறது. முதல் நாள் பூச்சாட்டுதல், இரண்டாம் நாள் சிறப்பு பூஜையும், மூன்றாம் நாள் காலை வாய்க்கால் சென்று சக்தி அழைத்து பூக்கரகம் தீர்த்தம் எடுத்து வருதலும், நான்காம் நாள் பொங்கல் வைத்தலும் மாவிளக்கு போடுதலும், ஐந்தாம் நாள் மறு பூஜையும் நடைபெறும். பிரதோஷம், செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் ராகுகால பூஜையும் இங்கு நடைபெறுகிறது. மேல்மலையனூரை போலவே அமாவாசை பௌர்ணமி நாளில் சிறப்பு வழிபாடும் நடைபெறுகிறது. ராஜகணபதிக்கு சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி மற்றும் சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், பரசுராமருக்கும் சிறப்பு வழிபாடு நடைபெறுகிறது. இங்குள்ள கிருஷ்ணர் மகப்பேறு அருளும் வலிமை மிக்கவர். இங்கு குழந்தை கிருஷ்ணரை வழிபட்டு மகப்பேறு அடைந்த பெண்கள் இவருக்கு முன்பாகவே வளைகாப்பு விழாவை நடத்தி கொள்ளுகிறார்கள். திருமணத்தின் போதும் மகப்பேறு கிட்டவும் நாகதோஷம் அகலவும் ராகு கேது தோஷம் அகலவும் எதிர்கால எதிர்களுடைய தொல்லை அகலவும் ஆரோக்கிய வாழ்விற்கும் இங்கு அம்மனை மக்கள் வேண்டுகிறார்கள். அம்பாளுக்கு அபிஷேகம் செய்தும் பொங்கல் வைத்தும் புது வஸ்திரம் சாற்றியும் நேர்த்திக்கடன் செய்கிறார்கள். அல்லல் போக்கி இன்பமருளும் ஈரோடு அங்காள பரமேஸ்வரியை போற்றி வணங்கி பேரருள் பெறுவோமாக. ஓம் சக்தி பராசக்தி.